அனைவருக்கும் வணக்கம். இதில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஸோ இன்றைக்கி ஒரு பிரேக்கிங் நியூஸ் வந்து பார்த்தீங்கன்னா நியூஸ் தமிழ் 24x7 வந்து கொடுத்துருந்தாங்க. குரூப் 2 தேதி மாற்றம், தேர்வுகள் குழப்பம் அப்படின்னு ஒரு செய்தி போட்டிருந்தாங்க. ஸோ நண்பர்கள் நமக்கு வந்து வாட்ஸ்அப், டெலிகிராம் வந்து இந்த வீடியோ ஷேர் பண்ணி, சார் ஏதாவது குரூப் 2 எக்ஸாம் டேட் ஏதாவது சேஞ்ச் பண்ணியிருக்காங்களா சார் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. ஸோ உங்களுக்கு ஒரு கிளாரிஃபிகேஷன் கொடுக்குறதுக்காக தான் இந்த வீடியோ நாங்கள் மேக் பண்ணியிருக்கோம், ரைட்டா? ஸோ அந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க TNPSC இருக்கக்கூடிய ஒரு வெப்சைட்டில் இருக்க ஒரு எரரை தான் வந்து அவங்க பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ இது சம்மந்தமாக வந்து TNPSC அவங்க வந்து கால் பண்ணதாகவும் அந்த காலை வந்து tnpsc தரப்புல வந்து அட்டன் பண்ணல அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ தேர்வு தேதியில் எந்த ஒரு குழப்பமும் கிடையாது. ஸோ நமக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் படி பார்த்தீங்கன்னா 14/9/2024 நமக்கு வந்து ப்ரிலிமினரி எக்ஸாம் வந்து நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக வந்து ஸோ அந்த தேர்வில் வந்து திட்டமிட்டபடி வந்து எக்ஸாம் நடக்கும். ஸோ இது வரைக்கும் அஃபீஷியலாக tnpsc தரப்புல வந்து எந்த ஒரு தேர்வு தேதியும் மாற்றப்படவில்லை அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஸோ வந்து தேர்வுகள் யாரும் நம்ம குழம்பல. ஸோ அவங்க வந்து ஒரு செய்தி கொடுத்துருக்காங்க இல்லையா, அந்த செய்தி எதன் அடிப்படையில் கொடுத்துருக்காங்கன்னா tnpsc website போய் நீங்கள் செக் பண்ணிங்கன்னா ஆனுவல் பிளானர் செக் பண்ணிங்கன்னா 14/8/2024 நினைக்கிறேன் அப்டேட்னு போட்டிருக்கு. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா vacancy, நோட்டிஃபிகேஷன் டேட்டு இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மாற்றி கொடுத்துருக்காங்க, ரைட்டா? ஸோ 28/6/2024 நோட்டிஃபிகேஷன் சொல்கிறாங்க. ஆக்சுவலாக நமக்கு நோட்டிஃபிகேஷன் எப்போ வந்து 20/6/2024 வந்துருச்சு. அதாவது நம்ம நோட்டிஃபிகேஷன் வந்து நம்ம எதிர்பார்த்ததை விட கொஞ்சம் முன்கூட்டியே வந்துருச்சுன்றது கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ அதனால் எக்ஸாம் டேட்டு நமக்கு மாற்றிட்டாங்க. பழைய டேட் பிரகாரம் பார்த்தீங்க அப்படின்னா 28/9 கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து 14/9 கொடுத்துருக்காங்க. ஸோ 14/9/2024 என்பது எக்ஸாம் டேட். ஸோ அதுதான் வந்து ஃபைனல். பட் வெப்சைட்டில் அந்த அப்டேட் வந்து இருக்கிறதுனால அவங்க வெப்சைட்டில் வந்து ஏன் இப்படி அப்டேட் இருக்குது, ஒருவேளை தேர்வு தேதி மாற்றிட்டாங்களா, அதுக்கு வந்து tnpsc தரப்பு வந்து விளக்கம் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி தான் அவங்க செய்தி போட்டிருக்காங்க. ஸோ எக்ஸாம் டேட் வந்து தள்ளி போயிடுச்சு அப்படின்ற மாதிரி அந்த செய்தி இல்லை. ஸோ அதனால் இந்த வீடியோ நீங்கள் யாராவது யூடியூப்பில் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ நீங்கள் எதுவும் வந்து கன்ஃபியூஸ் ஆகிக்க வேண்டாம். Group 2 2A preliminary எக்ஸாமுக்கான எக்ஸாம் டேட்டில் எந்த ஒரு குழப்பமும் கிடையாது. 14/9/2024 கண்டிப்பாக தேர்வு நடக்கும். ஏதாவது எக்ஸாம் டேட் சேஞ்ச் அப்படின்னா அஃபீஷியலாக tnpsc வந்து பத்திரிகை செய்தி கொடுப்பாங்க. ஸோ அப்போ தான் வந்து அது உண்மை, ரைட்டா? ஸோ இந்த நியூஸை பார்த்துட்டு நீங்கள் யாராவது கன்ஃபியூஷன் ஆயிருக்கீங்க, அல்லது உங்கள் நண்பர்கள் யாராவது வந்து எக்ஸாம் டேட் ஏதாவது மாறுதா சார் அப்படி இப்படின்னு ஏதாவது நினச்சிருந்தீங்க அப்படின்னா ஸோ அந்த செய்தியை வந்து நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணிவிடுங்க. அந்த செய்தியை வந்து நீங்கள் வந்து கேர் பண்ணிக்க வேண்டாம். அது வெப்சைட்டில் இருக்கிற ஒரு சின்ன ஏதாவது மிஸ்டேக், பழைய அப்டேட்டை வந்து அவங்க வந்து செய்தியை போட்டிருக்காங்கன்ற மாதிரி தான் எனக்கு வந்து தெரியுது, ரைட்டுங்களா? ஸோ இதை கிளாரிஃபிகேஷன் பண்ணுறது வந்து நாங்கள் மேக் பண்ணோம். வீடியோ மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.